Hi everyone, அஸ்ஸலாமு அலைக்கும் and welcome back to our channel Sabee's Tube. இன்றைக்கான vlogல வந்து கல்யாணம் முடிஞ்சு நெக்ஸ்ட் டே அழைப்பு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ காலையில் கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சு கிளம்பணும். ஒரு டுவெல் தேர்ட்டி இருக்கும். என் ரூம் செம்ம மிஸ்ஸியாக இருக்கு. ஏன்னா லாஸ்ட் த்ரீ டேஸாக ரெடி ஆனதெல்லாம் அப்படி அப்படியே போட்டிருந்துச்சு. கொஞ்சம் பெருசாக வந்து க்ளீன் பண்ணலை, மெதுவாக பண்ணிக்கலாம் டூ டேஸ்க்கு அப்புறம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஸோ நாங்கள் எல்லோரும் கிளம்பி எங்கே போகிறோம்னாக்கா பொண்ணு வீட்டுக்கு தான் போகிறோம் அழைப்புக்கு. பெருசாக என்கேஜ்மெண்ட் ஆல்ரெடி கொஞ்சம் கிராண்டாக பண்ணதுனால அழைப்பு வந்து சிம்பிளாகவே வீட்டு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மெம்பர்ஸ் மட்டும் வச்சு முடிச்சுக்கிட்டோம். ஸோ இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து பொண்ணு வீட்டுக்கு போயிடலாம் ஷார்ட்கட்டில். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் டுவெல் தேர்ட்டி அதுக்கப்புறம் தான் வந்துட்டு கிளம்பணும். அண்ட் பொண்ணு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த போர்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது, அழகாக இருந்தது, நல்லா க்யூட்டாக. ஸோ அதை அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் வந்து செகண்ட் சாரீ பொண்ணுக்கு எடுத்தது. நல்லா ஒரு இது வந்து எல்லாமே வந்து பார்த்தா டிஷ்யூ சாரிலே அமைஞ்சிருச்சு. இப்போ அதானே ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ அதனால் எல்லாருமே வந்து சூஸ் பண்ணுறது அதுவாக தான் இருக்குது. கொஞ்சம் நல்லா ப்ரைட்டாக ப்ரைட்டாக இல்லை, கொஞ்சம் நல்லா ரிச் லுக் கொடுக்குது. அதனால வந்துட்டு அந்த மாதிரி சாரியாகவே வந்து சூஸ் பண்ணியாச்சு. அந்த மாதிரி அமைஞ்சிடுச்சு. அண்ட் then நிறைய நாங்கள் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் கொஞ்சம் வந்து எடுத்துக்கிட்டு எல்லோரும் சேர்ந்து ஃபேமிலியாக. அழைப்புக்கு வந்து லஞ்ச் ஸ்பெஷல் வந்துட்டு பார்த்தோன்னா அஞ்சு கறி சோறு தான். ஸோ நேற்று வந்து பிரியாணி இருந்தாலும் இன்றைக்கி அஞ்சு கறி சோறு இருக்கட்டும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. ஸோ நெய் சோறு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மட்டன் வெள்ளை குருமா, அப்புறம் வந்து களியா, சீனி தோவை அதெல்லாம் சொல்லுவாங்களே, ஒரு செட்டாக வரும். ஸோ அதெல்லாமே வந்து பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு லஞ்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு த்ரீ தேர்ட்டி இருக்கும். பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சிட்டு வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகணும். ஸோ இது வந்து செகண்ட் அழைப்பு. அந்த மாதிரி நேற்று நைட்டு ஒரு போயிடுவாங்களே அது ஒரு அழைப்பு, இது வந்து செகண்ட் அழைப்பு. நாளைக்கு திரும்ப போவாங்க தேர்ட் அழைப்பு. அந்த மாதிரி கணக்கு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கே வேணுமோ மாறி மாறி இருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ அண்ட் then பொண்ணு மாப்பிள்ளையை அழைச்சிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அண்ட் இன்றைக்கி வந்து இன்னொரு ஈவெண்ட்டும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதாவது பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனையுமே வந்து இன்றைக்கே வச்சலாம். ஏன்னா சில வீட்டில் வந்து த்ரீ ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் தான் பண்ணுவோம். எனக்குலாம் ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து பண்ணாங்க. பட் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து சீக்கிரமாக வைக்க போகிறோம். அண்ட் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பொண்ணுக்கு வச்ச பொட்டியில் சீர் வைப்பாங்க இல்லையா, புடவை, ட்ரெஸ்ஸு அதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அது எல்லாமே வந்து வச்சு பார்த்து எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் இன்றைக்கி இப்போ ப்ரிப்பரேஷன் எதுக்கு போயிட்டுருக்குன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி பால் காய்ச்சறதுக்கு தான். எப்போதுமே ஃபோர் ஃபைவ் டேஸ் ஆகும் இல்லையா. இன்றைக்கி வந்து பொண்ணு வீட்லேயும் சரி எங்கள் வீட்லேயும் சரி கெஸ்ட் எல்லாமே வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே போயிடுவாங்க.
வெளியே ஃபாரின் கிளம்புறவங்களும் சரி, ரிலேட்டிவ்ஸும் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அடுத்து ஸ்கூல் டேஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிடும் இல்லையா? எல்லாருமே திரும்ப கேதர் பண்ணுறது கஷ்டம், எல்லாருமே பால் காய்ச்சறதுக்கு வர்றது கஷ்டம். அதனால் இருக்கும்போது காய்ச்சா நல்லாயிருக்கும், எல்லாருமே பார்க்குறோம் பார்க்கலாம்ல. அதுக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து அன்றைக்கி ஈவினிங், அதாவது ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த டைம்லேயே வந்துட்டு பொண்ணு வந்து பால் காய்ச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான், அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக் ப்ரிப்பரேஷன் தான் வந்து போயிட்டு இருந்துச்சு. இது வந்து ரவா கேசரி, ஸ்வீட்காக ரவா கேசரி வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு மோல்டு இல்லாமல் ஒரு ஸ்பூன்லேயே வந்துட்டு அதை செட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஓவல் ஷேப், செமி ஓவல் ஷேப்பில் வந்துட்டு எடுத்துகிட்டு இருந்தோம். அண்ட் அதே மாதிரி எங்கள் அம்மாவோட சிக்னேச்சர் டிஷ் வந்து வடை, உளுந்து வடை ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அம்மா தான் ஃபுல்லாக ரெடி பண்ணாங்க. அது பார்க்கும்போது அப்படியே பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு இருக்கும் அது ரெடி ஆகும் போதே. அம்மா தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாருக்குமே. இங்கே வடையும் வந்து சுட்டாச்சு, கேசரியும் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் பொண்ணு வீட்லேருந்து வந்து வந்துட்டாங்க ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த டைம் கிட்டதெல்லாம். ஸோ அவங்க வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம், பால் காய்ச்சறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அவங்க வீட்லேருந்தே வந்து வாங்கி எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கு பால் பாத்திரம், அப்புறம் நிறைய சீனிலேருந்து எல்லாமே அவங்களே கொண்டு வந்தாங்க. இந்த கேஸ் ஸ்டவ் வந்து அவங்க வீட்லேருந்து தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு வந்து கனெக்ட் பண்ணி அதுலேயே வந்து பால் காய்ச்சி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கனெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி பொண்ணையே வந்து ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ண வச்சோம்.
அண்ட் then எல்லாருக்கும் வந்து சர்வ் பண்ணியாச்சு கெஸ்ட்டுக்கெல்லாம். அண்ட் காஃபியும் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்களும் வந்து வடை கேசரி எல்லாமே வந்து சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பொண்ணும் வந்து கிளம்பிட்டாங்க. ஸோ பொண்ணு மாப்பிள்ளையும் இன்றைக்கி மறுபடியும் வந்து பொண்ணு வீட்டுக்கு தான் போவாங்க. ஸோ நாளைக்கு ஈவினிங் தான் திரும்ப வந்து இங்கே மாப்பிள்ளை வீட்டுக்கு வருவாங்க. ஸோ எல்லோரும் கிளம்பியாச்சு. நான் இவங்க மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்த கெஸ்ட் எல்லாருமே வந்து கிளம்புறாங்க. ஸோ ஏன்னா நெக்ஸ்ட் டே ஸ்கூல் இருக்கிற கிட்ஸுக்கு ஸ்கூல் இருக்கிறதுனால வந்துட்டு எல்லோரும் கிளம்பி ஆகணும் இல்லையா? ஸோ அவ்வளோதான். ஒரு வருஷமாக கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிட்டு ஃபைனலி அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக கல்யாணம்லாம் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் இந்த vlog இதோட முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் sabee's Tube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.